Taste Daily.
போஸை போட வந்த அந்த டீமுக்கு வந்து அடைக்கலம் கொடுத்ததே பாம் சரவணன். போஸுக்கு போட வராங்களே நாகேந்திரனுடைய சொந்த தம்பி போட வர்றவங்களை அடைக்கலம் கொடுத்தது பாம் சரவணன்.
சரவணன்.
ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை வந்து இவங்களெல்லாம் கரெக்டாக தான் நீங்கள் கைது பண்ணது எல்லாமே. ஆனாலும் அதை இயக்கியது யார்? அந்த இயக்குனர் யார்? ஆம்ஸ்ட்ராங் படுகொலை இயக்குனர் யார்?
அது இன்னும் விடை தெரியாத ஒரு கேள்வியாக தான், மர்மமாக தான் இருக்கு, தெரியல.
அதேங்கிறது விடை தெரியும். இப்போ சாகுல் ஹமீது இந்த கட்ட விஷயங்கள் எது, இந்த ரெட்வுட் சந்தனக்கட்டை இல்லை, இது செம்மரக்கட்டை விஷயத்தில் வந்து சாகுல் ஹமீது உமாவை இறக்கி விட்டுருக்காப்புல சாகுல் ஹமீது, இது விடக்கூடாது, இந்த இந்த வளர்ச்சியை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்புறம் என்ன பண்ண, எப்படியாவது வெள்ளை உமாவை போடணும்.
மரம்
பாம் சரவணன் கிட்ட ஒரு பழக்கம் என்ன சொன்னால், யாரை கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி அதிர்ச்சி ஒருத்தரை போடுறதுக்கு முன்னாடி அப்படின்னா தானே டக்குன்னு போட முடியும். இல்லை அவன் சுதாரிச்சுட்டானே இதாகனா அதை வந்து கையில் வந்து எரிபாம்பு மாதிரி வச்சிருப்பான். அதுக்கு தான் அவனுக்கு பாம் சரவணன் சொல்லி பேர் வந்து அதை போட்டு அடிப்பாப்பிள்ளையா. இன்னைக்கு வந்து சரவணன்ற பேர் மாதிரி பாம் சரவணனா மாறிடுச்சு. இப்போ இந்நிலையில் தான் ஆந்திராவில் வந்து இவரை பிடிக்கிச்சு பிடிச்சி இருக்காங்க. செட்டப் கதை அது, அதெல்லாம் இல்லை.
இப்போ இதுவும் செட்டப் தானா?
போலீஸ்
இதுவும் செட்டப் கதை தானா?
எல்லாமே செட்டப் கதை. போலீஸ் சொல்கிறது அப்படியே நம்புறவங்க எண்பது சதவீதம் இருக்கு. கைது பண்ணிட்டு கூப்பிட்டு வரும்போது காலில் சுட்டுட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஓட முயற்சித்தாங்க, நாங்கள் அப்படி போனோம் இப்படி போனோம், சுட்டு பிடிச்சவங்க அப்படின்னு சொன்னால் உயர் அதிகாரிகள் பதக்கம்லாம் கிடைக்கும். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த ஒன்று. சிறைக்குள்ளே வந்து ஒரு கைதி கொலை அப்படின்னு சொல்லி வந்திருக்கு, நீங்கள் பத்திரிகைலாம். அப்போது அந்த அளவுக்கு பாம் சரவணன் வந்து முக்கியமான நபர். யார்? நாகேந்திரனுக்கு எதிராக போலீஸாக தான் இப்படி ஜோடிக்குது.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்றது எப்படின்னா, இப்போ இவரை வந்து ஏ பிளஸ் ரவுடி, இவர் வந்து வில்லனா காட்டுறது மூலமா ஆம்ஸ்ட்ராங்க வில்லனா காட்டுறாங்க நம்ம சொல்ல வரீங்க.
அதுதான் ஆம்ஸ்ட்ராங்கே ரோ.
என்ன தேவை இருக்கு காவல்துறைக்கு? காவல்துறைக்கு அது அந்த என்ன தேவை இருக்கு?
அப்போ நீங்கள் தான் சும்மா உட்காந்துட்டு மீடியாலெல்லாம் பேசிட்டு இருக்கோம். நம்ம தான் உட்காந்துட்டு ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஆளுமை, செருப்பு இது பண்ணுவாங்கல்ல அந்த கத்தி, அந்த கத்தியில் வந்து இந்த குத்தி இந்த தொண்டை வந்து எடுத்துருக்காங்க.
நூல். ஆமாம்.
தொண்டை மர்மஸ்தானத்தை
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஐஎன்எல்பி கட்சியினுடைய தலைவர் திரு tada rahim அவர்கள். ஆம்ஸ்ட்ராங்க்கு நெருக்கமான சிலர் வந்து இப்போ காவல்துறையுடைய அந்த கண்காணிப்பின் கீழ் வட்டாரத்தில் வந்திருக்கிறதாக நம்ம தொடர்ச்சியாக பல செய்திகள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு சரவணன் என்கின்ற பாம் சரவணன் அப்படிங்கிறவரை சுடப்பட்டு அவர் பிடிக்கப்பட்டிருக்கிறார். இது ஏன் என்னங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் யார் அந்த பாம் சரவணன்?
வாங்க. யார் அந்த பாம் சரவணன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரும் இல்லை, சாதாரணமான நபர் தான் பாம் சரவணன்.
ம்.
எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆரம்பத்தை எல்லாருக்கிட்டையும் சொல்கிற ஒரு விஷயம், எவனுமே பிறக்கும்போது ரவுடியாக பிறக்கிறது இல்லை. அவனுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை தான் அவனை ஏதோ ஒரு வழக்கில் மாற்றான். அதுக்கப்புறம் அப்புறம் அவன் ஒரு குற்றவாளியாக, பெரிய குற்றவாளியாக போலீஸும் சரி ஊடகங்களும் சரி மக்களும் நம்ப வச்சுறாங்க. அந்த மாதிரி ஒரு பிரபலம் அடையிறது பாம் சரவணன் பார்த்தீங்கன்னா தென் என்ற தென்னரசு யாருன்னா ஆம்ஸ்ட்ராங் கட்சியில் வந்து சென்னை மாவட்ட தலைவர், வடசென்னை மாவட்ட தலைவராக இருந்த ஒரு நபர்.
வடசென்னை வடசென்னை
பகுஜன் சமாஜ் கட்சியில் வடசென்னை மாவட்ட தலைவராக இருந்தார். அவருக்கு சில பல வழக்குகள் இருக்குது. அவருடைய தம்பி தான் பாம் சரவணன். பாம் சரவணன் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேசார்பாடி பகுதியில் வந்து பிர்லா போஸ்ன்னு வழக்கறிஞர். அவர் கூட அப்படியே இருந்த ஒரு நபர் தான் பாம் சரவணன். அவர் கூட இருக்காப்புல, அவர் கூடவே இருக்காப்புல. பிர்லா போஸ் என்ற நபர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வழக்கறிஞராக இருந்தாலும் அவருடைய பின்னணி பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரபல ரவுடி என்று சொல்லக்கூடிய நாகேந்திரனுடைய சொந்த தம்பி. யாரு? நாகேந்திரனுடைய தம்பி. அவர் கூட இருந்து தான் ஆரம்பத்தில் அப்படியே வேசார்பாடியில் அங்கே இங்கே, ஏன்னா அவர் வழக்கறிஞர்ன்றதுனால அவர் கூட சுற்றிட்டு இருக்காப்புல. யார்? பாம் சரவணன். இப்போ இந்நிலையில் வந்து இதை கொஞ்சம் முன்னோக்கி பார்த்தோம்னு சொன்னால் இது ஏன் இப்படி ஒரு பிழைவாய், இப்படி ஏன் ஒரு பிரபல ரவுடியாக பாம் சரவணன் மாறினார்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சென்னையில் வந்து பிரபல ரவுடின்னு சொல்லக்கூடிய காதுகுத்தி ரவின்னு சொல்லுவாங்க. காதுகுத்தி ரவி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காதுகுத்தி ரவி, நாகேந்திரன்,
இல்லை, அவங்க காவல்துறை ரெண்டு மூணு பேர்லாம் கூட சொல்லியிருக்காங்க. இந்த குன்றத்தூர் வைரம்னு சொல்லி ஒருத்தர், கா காக்கு வீரன் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம் இல்லை இல்லை அதெல்லாம் இவர் கொலை பண்ணது விஷயங்கள் நான் சொல்கிறது. அதான் ஆரம்பத்துலேருந்து சொன்னால் தான் எனக்கு புரியும். காதுகுத்தி ரவி, கதிரவன், அப்புறம் வெள்ளை உமா, நாகேந்திரன், இதேமாரி பிரபலமான ரவுடிகள் இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எல்லாருமே ஒரே குழுவாக இருந்தவங்க தான். இவங்க எல்லாமே ஒரே குழுவாக இருந்தவங்க. இவங்களுக்கு லீடர்ஷிப் யாருன்னா அப்பு. யார் அப்புன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த சங்கரராமன் கொலை வழக்கில் வந்து ஏவன் அக்யூஸ்டா செத்தாங்களே அப்பு, இப்போதான் மாரடைப்பால் இறந்தாரு.
ஆமாம்.
அவர் தான் இவங்களுக்கு வந்து ஒரு காட் ஃபாதர் மாதிரி. எல்லாருக்குமே இந்த குழுக்கு அப்படியே ஒரு காட் ஃபாதர் மாதிரி இவங்க தான் இருந்தாங்க. அப்போ இருக்கும்போது என்ன இருந்துச்சுன்னா ஒரு கட்டத்தில் வந்து நாகேந்திரனுக்கு நிறைய வழக்குகள், அவர் அவருடைய இது போயிட்டே இருக்கு. அதுமாதிரி கதிரவன் அப்படிதான், அதேமாதிரி வந்து வெள்ளை உமா, இப்படி எல்லாருமே இப்படி மாறி மாறி போயிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா ஒரு கட்டத்தில் க காதுகுத்து ரவி வந்து ஒரு நல்ல ஸ்டேட்டஸ்க்கு வந்துடுறாப்புல. அந்த செம்மரை கட்ட கடத்த கட்ட கட்டை கடத்துறது, அது கட்டுறது, இந்த ரேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சாகுல் அமீதுன்னு சொல்லி ஒரு நபர் இருக்காப்புல. அவர் கூட சேர்ந்துட்டு செம்மரை கடத்தல் கட் கடத்தி பிரபலமாக நல்ல காசு வந்து உங்க கைக்கு நிறைய வந்துச்சு. காசு நிறைய ஆக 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 வந்து விரோதமாக வளரும் இல்லைங்களா. ரவுடிஸில் வந்து ஒருத்தன் வந்து கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறான், இன்னொருத்தனுக்கு இல்லைங்கும் போது ரவுடிஸு நம்ம கூட இருந்தவங்க விடக்கூடாது அப்படின்வாங்க. ஒன்று அவனுக்கு க கப்பம் கட்டணும், இல்லைன்னா அவனை போட்டு தள்ளணும். அப்படிதான் ரவுடிஸுக்குள்ள ஒரு பாஸ். அந்த மாதிரி ஒரு சூழல் உருவாகிட்டே போகுது. உருவாகிட்டே போகும்போது ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னு சொன்னால் சாகுல் ஹமீதும் காதுகுத்து ரவியுமே பிரிஞ்சிடறாங்க. அதாவது சாகுல் ஹமீது என்ன பண்ணுறாரு, ஒரு கட்டத்துக்கு பிறகு வந்து அவர் வியாபாரத்தில் எதுவும் நஷ்டம்னு சொல்லிட்டு இவரை கழட்டி விடுற போது அப்போது சாகுல் ஹமீது நான் காதுகுத்து ரவி வந்து சாகுல் ஹமீதை போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணுறேன். அப்போ துபாய்க்கு ஓடிறாங்க ஆள் யார்? சாகுல் ஹமீது வந்து துபாய்க்கு ஓடிறாங்க. அப்போ துபாய்க்கு ஓட்ட உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, இங்கே வந்து அப்போ நாகேந்திரன் வந்து நாகேந்திரனுக்கும் காதுகுத்து ரவிக்கும் ஒரு முரண் ஏற்பட்டது. அப்போ முரண் ஏற்படும் போது அப்போ என்ன பண்ணுறாப்புல, இவன் இந்த பாம் சரவணன் சின்ன வயசாக இருந்தப்பில் இல்லை, அதாவது போஸ் கூட தானே சுற்றிட்டு இருந்தாப்புல, பிர்லா போஸ்ன்ற நபர் கூட தான் சுற்றிட்டு இருக்கா, வழக்கறிஞர் கூட. அப்போ நாகேந்திரனை அடக்கணும்னு சொன்னால் ஏதாவது ஒரு சம்பவத்தை பண்ணணும். ஜெயிலில் இருக்கப்ப நாகேந்திரன் வெளியே அவன் அவனுக்கு பக்கபலமாக இருக்கிறது யார்? நாகேந்திரன். அவங்க தம்பி பிர்லா போஸ் தான், வழக்கறிஞர் பிர்லா போஸ். அப்போ பிர்லா போஸை போட்டு தள்ளினா தான் நாகேந்திரனை அடக்க முடியும். இது யார் நினைக்கிறா? காதுகுத்தி ரவி நினைக்கிறா, காதுகுத்தி ரவி நினைக்கிறா.
ம்.
அப்போ என்ன பண்ணுறாங்க, பிர்லா போஸை வந்து போடுறாங்க இல்லையா? அந்த பிர்லா போஸ் போடும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னால், இந்த பாம் சரவணன் வந்து பிர்லா போஸ் கூடவே இருக்கிற நபர் இருந்துக்கிட்டே என்ன பண்ணிட்டார், ரூட்டு கொடுத்துறாரு அவர். யாருக்கு? பிர்லா போஸ் போடுறது. ரெண்டாவது வந்து மெயின் காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, அந்த போஸை போட வந்த அந்த டீமுக்கு வந்து அடைக்கலம் கொடுத்ததே பாம் சரவணன். போஸுக்கு போட வராங்களே நாகேந்திரனுடைய சொந்த தம்பி போட வர்றவங்களை அடைக்கலம் கொடுத்தது பாம் சரவணன்.
சரவணன், பாம் சரவணன்.
அப்போ பாம் சரவணன் போது இது பிற்காலம் தெரிஞ்ச உடனே அப்போ பாம் சரவணன் வந்து நமக்கு எதிராக மாறிட்டான் அப்படின்றது போது அது ஒரு விரோதம். இது எல்லாமே பண்ணது யாருன்னு சொன்னால் காதுகுத்து ரவி மூளை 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 வந்து காதுகுத்து ரவி. அப்போ என்ன பண்ணுறாரு, எல்லாரையும் அடக்கணும், தான் கூட இருந்தவங்களெல்லாம் நம்ம ஒரு ஸ்டேட்டஸ்க்கு வந்துட்டோம், இவனுங்கெல்லாம் ஒழிக்கணுன்ற மாதிரி காதுகுத்து ரவி நினைச்சதா அவங்க அவங்களுடைய அவங்களுடைய இது இருக்கு இல்லையா? அப்போ நம்மளை ஒழிக்கிறதுக்காக இவன் திட்டம் போடுறான், காசு கொடுத்து பணத்தை கொடுத்து எந்தெந்த வெளியூர்ல இருந்தாலும் ரவுடி இறக்கி இவன் பண்ணுறான்.
ம்.
அப்போ இவனை விடக்கூடாதுன்ற மாதிரி இந்த சைடும் யார், நாகேந்திரன் குரூப் சைடும் ஒரு விதமாக தேடுதல் வேட்டை, யாரை? காதுகுத்து ரவிக்கு தேடுதல் வேட்டை. அவர் பெரும்பாலும் வந்து என்ன பண்ணுறாரு, காதுகுத்து ரவி சாதாரணமாக நினைக்காதீங்க, சமீபமாக வந்து ப பத்து பன்னெண்டு கோடிக்கு கிட்ட வந்து அமலாக்கத்துறையை முடக்கி இருக்கு அவருடைய சொத்து.
ஆமா,
அந்த அளவுக்கு வந்து பொருளாதாரத்தில் உயர்ந்துட்டப்பல அவர் காதுகுத்து ரவி.
எல்லாமே இல்லீகல் பிசினஸ் தானே?
ரியல் எஸ்டேட்டு, கட்டை கடத்துறது எல்லாமே அப்படி இருக்கும்போது அப்போது இவ இவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு இது ஆகும்.
ம்.
அப்போ அந்த நேரத்தில் தான் என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா, இப்போ இதுக்கு யாருன்னா பாம்சரன் தான் அடைக்கலம் கொடுத்தான். அப்போ பாம்சரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தென்னுடைய தென்னரசுன்ற தென்னுடைய தம்பி. இப்போ தென்னு வந்து ஏற்கனவே சில பல கொலைகளில் சம்மந்தப்பட்டு சிறைக்கு போயிட்டு வெளியே வந்திருக்கான். அவன் ஆம்ஸ்ட்ராங்குடைய கட்சியில் மாவட்ட செயலர், வடசென்னை மாவட்ட செயலாளர் இருக்காப்புல. அப்போது இப்போ வந்து பாம்சரன் போடணுன்னா பாம்சரன் ஆள் கிடைக்கல. அப்போ அதுக்கு போட்டே ஆகணும் அப்படின்ற நிலைக்கு வரும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த தரப்பில் நாகேந்திரன் தரப்பில் தென்னை போட்டுறாங்க.
நாகேந்திரன்
அதாவது பாம்சரனுக்கு ரூட்டு பார்த்து தென்னை போட்டுறாங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த வாக்கில்.
ஆமாம், தென்னை போட்டுறாங்க. தென்னை தென்னன்ற தென்னரசை வந்து போட்டுறாங்க. போடும்போது இதுக்கு நடுப்புற மறுபடியும் அவங்க என்ன பண்ணுறாங்க, காதுகுத்தி ரவி கதிரவன் சொல்லிட்டு பிரபல ரவுடி அவரை வந்து போடுறாங்க. எப்படி மோட்டிவ் ஆகுது? இப்போ இந்த சாகுல் ஹமீதுக்கும் வெள்ளம்மாவுக்கும் லிங்க் ஆயிடுது, சாகுல் ஹமீதுக்கும் வெள்ளம்மாவுக்கும் லிங்க் ஆயிடுது. அப்போ ரூட்டு இதாகும், அப்போ வெள்ளம்மாவை போகணும். வெள்ளம்மா எப்படின்னு சொன்னீங்கன்னா சிங்கிளாக சுற்றுவாங்க.
ஆள் சிகப்பாக நல்லா பர்சனாலிட்டியாக இருப்பாப்புல, காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இருப்பார், ரவுடின்னு சொல்லவே மாட்டாங்க வெளில, அப்படி இருப்பாப்புல. ஆனால் எங்கே இருப்பாப்புல மனுஷன், எங்கே எங்கே போவார் எங்கே வருவாருன்றது பெரும்பாலும் தெரியாது. பெரும்பாலும் வாகனம் சைக்கிளில் தான் போவாப்புல, பைக்கில் கூட போக மாட்டார், புரியுங்களா? அப்படி சுற்றிட்டு இருந்த நபர் அவன் வந்து போகணும்னு சொல்லி பல டீம் அலைஞ்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா வெளியூர், அதாவது மதுரை நெல்லை டீம் கூட வந்து வெள்ளமாவை போடணுன்ற மாதிரி எல்லாம் அலைஞ்சிருக்கு. கடைசியாக என்ன பண்ணிட்டாங்க, இந்த சாகுல் அமீது கூட லிங்க் வச்சோன்னே அடடா இது இப்போ ரூட் வேறு மாதிரியா போகுது. இப்போ சாகுல் அமீது இந்த கட்டை விஷயங்கள், இது இந்த சந்தன கட்டை, இது ரெட்வுட் சந்தன கட்டை இல்லை, இது செம்மரக்கட்டை விஷயத்தில் வந்து சாகுல் அமீது உமாவை இறக்கி விட்டுருக்காப்புல.
மரம்
சாகுல் அமீது இது விடக்கூடாது, இந்த இந்த வளர்ச்சி எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நம்ம எப்படியாவது வெள்ளை உமாவை போடணும். அப்போ வெள்ளை உமாவை போடுறதுக்கு என்ன பண்ணுறாங்க, பிளான் பண்ணி வெள்ளை உமா போடுறாங்க. அதுலேயும் வந்து தென் இவர் பாம் சரவணன் இருக்காங்க. அப்போது கதிரவன் போட்டது, அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போஸ் போட்டது, கதிரவனை போட்டது, அடுத்தது வந்து வெள்ளை உமாவை போட்டது, எல்லாத்துலேயுமே வந்து பாம் சரவணன் அக்யூஸ். அப்போ இந்த தரப்பும் என்ன பண்ணுறாங்கன்னா, சின்ன நாயுடுனாங்க, சின்னன்ற அவரை வந்து கோர்ட்டில் வச்சே போட்டாங்க. யார்? நம்ம ஆற்காடு சுரேஷும் சிசிங் ராஜாவும் கோர்ட்டில் வச்சு, பூந்தமல்லி கோர்ட்டில் வச்சு போட்டாங்க. யார? சின்னாவை போட்டாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால், இந்த டீம் இந்த ஒன்றா இருந்தது இல்லையா, அதாவது அப்பு தலைமையில் இருந்த இந்த டீம் வந்து இப்போ வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இப்போ காதுகுத்து ரவி இருக்காப்புல, ஆப்போசிட் பார்த்தா நாகேந்திரன் இருக்காப்புல ஜெயிலில். மற்ற உள்ளுக்குள்ளே இருந்த எல்லாமே காலி, ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டாங்க, ரிவெஞ்சிலே எல்லாமே முடிஞ்சு.
ரிவெஞ்சிலே போயிடுச்சு எல்லாம்.
இப்போ இந்நிலையில தான் வந்து பாம் சரவணன் கிட்ட ஒரு பழக்கம் என்னன்னு சொன்னால், யாரை கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி அதிர்ச்சி, ஒருத்தனை போடுறதுக்கு முன்னாடி அப்படின்னா தானே டக்குன்னு போட முடியும், இல்லை அவன் சுதாரிச்சுட்டானா இது அப்படின்னா அதை வந்து கையில் வந்து எரி பாம்பு மாதிரி வச்சிருப்பான். அதுக்கு தான் அவனுக்கு பாம் சரவணன் சொல்லி பேர் வந்து அதை போட்டு அடிப்பாப்பிள்ளையா. அது அதனால பாம் சரவணன் பாம் சரவணன் சொல்லிட்டு ஒரு வழக்கு சொல்ல ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து சரவணன்ற பேர் மாதிரி பாம் சரவணனா மாறி. இதுதான் பாம் சரவணனுடைய, யார் இந்த பாம் சரவணன்னா இதுதான். இப்போ எப்படின்னு சொன்னால் இதில் எவ்வளோ லிங்க் வருது பாருங்க, கதிரவன், தென்னு, இப்போ வெள்ளை உமா, இது எல்லாமே பிரபல ரவுடிகள். இவங்களை பற்றி பேசணும்னா, ஒவ்வொருத்தரை பற்றி பேசணும்னா மணிக்கணக்கில் பேசலாம். யார்? கதிரவனை பற்றி பேசலாம், வெள்ளை உமாவை பற்றி பேசலாம்.
நம்ம இப்போ சப்ஜெக்ட் பாம் சரவணதால பாம் சரவணன் பற்றி நான் கேட்கறேன் நானு.
இல்லை, நீங்கள் பாம் சரவணன் பற்றி தான் கேட்குறீங்க. ஆனால் இதெல்லாம் சொல்லாமல் வெறும் பாம் சரவணன் பற்றி பேசினா டாப்பிக்கே இல்லையே.
ஆமா இல்லை, நீங்க சொன்னது ஒரு பதினஞ்சு இருபது பேருக்கு மேலே வந்து போச்சு இதுல.
ஆமாம்,
இப்போ யார் யாரோட இருக்காங்கலாம் புரியாத அளவுக்கு இருக்கு. இருந்தாலும் இப்போ அவரை சுட்டு பிடிச்சிருக்காங்கன்ற மாதிரி செய்திகள் வந்து நம்ம செய்திகள் நம்ம அதை தான் பார்த்தோம். அவர் பேட்டி கொடுக்குற மாதிரி நம்ம பார்த்தோம். இப்போ போலீஸ்ட்ட பேசுற மாதிரி அவங்க மனைவி சொல்றாங்க, அவர் வந்து எந்த பிரச்சனைக்கும் போறதில்ல, இது தேவையில்லாம வந்து அவர் மேல ஏதோ வெஞ்சன்ஸுக்காக பண்றாங்க, என்ன உள்நோக்கமோன்னு தெரியலன்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ இதை இதை நியாயப்படுத்தி பாக்குறதா இல்லை இது இது எப்படி புரிஞ்சுக்கிறது இந்த சம்பவத்தை மொத்தமா?
இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இன்னைக்கு வந்து எப்படின்னா, இது வந்து இப்போ பாம் சரவணனை எப்படி காவல்துறை பார்க்குறாங்களோ அதேமாரி தான் எதிர் தரப்பும் பார்க்குறாங்க. அதாவது ஆம்ஸ்ட்ராங்க்கு பக்கபலமாக இருந்த நபர் பாம் சரவணன்.
ம்
அப்படி இருக்கும்போது இதே வந்து பாம் சரவணனுடைய மனைவி வழக்கறிஞர் புகழேந்தி மூலியமா உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட்டை போட்டிருக்காங்க. என்னன்னு சொன்னால், என்னுடைய கணவரை ரெண்டு தடவை வீட்டை தேடிட்டு வந்தாங்க, ரெண்டு மூணு தடவை என்னுடைய உறவினர் வீட்டை தேடிட்டு போயிருக்காங்க.
ம்
இதேமாரி என்னுடைய கணவரை தேடிக்கிட்டு என்னுடைய குடும்பத்தாரை ரொம்ப அச்சுறுத்துது காவல்துறை. அது மட்டும் இல்லாமல் என் கணவரை என்கவுண்டர் பண்ண போகிறாங்க, இதை தடுத்து நிறுத்தணும். என் கணவர் வந்து எந்த வழக்குலையும் சம்பந்தம் இல்லாமல் இங்கே வாழ்ந்துட்டு இருக்காரு, அவரை போட்டு தள்ளுறதுக்கான முயற்சி சென்னை மாநகர கமிஷனர் வந்து முடிவெடுத்துட்டாரு, இது எப்படியாவது தடுத்து நிறுத்தணும். உயர்நீதிமன்றத்தில் ரிட்டை போட்டு ஏற்கனவே ரிட்டு போட்டு இப்போ இந்நிலையில் தான் ஆந்திராவில் வந்து இவரை பிடிச்சு பிடிச்சி இருக்காங்க. பிடிச்சி கூட்டு வரும்போது வர வழியில வந்து அது எப்பவுமே போலீஸ் சொல்ற செட்டப் கதை, அது அதெல்லாம் இல்லை.
இப்போ இதுவும் செட்டப் தானா?
போலீஸ்
இதுவும் செட்டப் கதை தானா?
எல்லாமே செட்டப் கதை. அது என்னன்னா பிடிச்சோம் சாதாரண பிரபல ரவுடின்னு நம்ம தானே ஊடகம் மூலியமா மக்களுக்கு அப்படியே காட்டியிருக்கோம். அப்போ பிடிச்சோம் கைது பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது சப்புன்னு ஆயிடும்ல அந்த விஷயம். இப்போ நம்ம உட்காந்து இது மாதிரி பேசியிருக்க மாட்டோம் இல்லையா?
ஓ, இது டிபேட்டாக மாத்துறதே காவல்துறை தான். இந்த மாதிரி ஒன்று பண்ணால் இது மாதிரி டிபேட் பண்ண ஆரம்பிச்சாங்க.
அதான் காவல்துறை பாடுறா. இப்போ ஒரு தரப்பு இப்படி பேசுவாங்க, நம்ம பேசுகிறோம் இது ஒரு செட்டப் கதைன்னு சொல்கிறோம். இதை உண்மைன்னு சொல்கிறவங்க தானே தொண்ணூறு பர்சன்ட் இருக்காங்க. உண்மைன்னு சொல்கிறவங்க தான் தொண்ணூறு பர்சன்ட் இருக்காங்க. போலீஸ் சொல்கிறது அப்படியே நம்புறவங்க தான் எண்பது சதவீதம் இருக்காங்க. இருபது பர்சன்ட் மட்டும்தான் இல்லை கரெக்டு தான் இது இது வந்து செட்டப்புக்காக, அதாவது கைது பண்ணிட்டு கூட்டு வரும்போது காலில் சுட்டுட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஓட முயற்சித்தாங்க, நாங்கள் அப்படி போனோம் இப்படி போனோம் சுட்டு பிடிச்சவனை அப்படின்னு சொன்னால் உயர் அதிகாரிகள் பதக்கம்லாம் கிடைக்கும், பதக்கம் கிடைக்கும், மக்கள் மத்தியில் ஒரு வரவேற்பு கிடைக்கும்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா நான் கிளாரிட்டிக்காக கேட்குறேன். இவர் வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆதரவான ஒரு நபர் தான். இப்போ இவர் என்கவுண்டர் பண்ணுறாங்க, அவங்க மனைவி சொல்கிறது போல என்கவுண்டர் பண்ணுறாங்க, இவ்வளோ இவர் சொல்கிறாங்க அப்படின்னா அது ஆம்ஸ்ட்ராங்குடைய கூட இருக்கக்கூடிய நபரையே இந்த மாதிரி தாக்குதல் நடத்துறாங்கன்றது இவங்களுக்கு கெட்ட பேர் வராதா காவல்துறை?
கெட்ட பேர் ஏன் ஏன்னு சொன்னால் இவனுக்கு இவ்வளோ வழக்கு இருக்குது. அதான் சொன்னேன், கதிரவன் வழக்கு இருக்குது, வெள்ள உமா வழக்கு இருக்குது, எவ்வளோ வழக்கு இருக்குது இவர் மீது. இவர் ஒன்றும் சாதாரணமான நபர் இல்லையா, ஏ ப்ளஸ் ரவுடி இல்லையா? ஏ ப்ளஸ் ரவுடியாக இருந்து தலைமறைவாக இருந்தார். அவரை பிடிக்கும் போது அவர் எங்களை கொல்ல வந்தார், எங்களை சுட வந்தார், சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, புரியுதுங்களா? இது ஆம்ஸ்ட்ராங் கூட இருந்தவர் அப்படின்னு சொன்னாவே இது வந்து ஆம்ஸ்ட்ராங்கை வந்து ரவுடிஸ் லிஸ்ட்டில் சேர்க்கறதுக்கு சொல்லக்கூடிய சொல்லாடல் இது. இது ஆம்ஸ்ட்ராங் கூட வந்து பாம்சரன் என்றைக்குமே இருந்தது. அவங்க தம்பி தன்னு தான் இருந்திருக்காப்புல, போலீஸாக தான் இப்படி ஜோடிக்குது.
ஆ இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது எப்படின்னா, இப்போ இவரை வந்து ஏ பிளஸ் ரவுடி, இவர் வந்து வில்லனா காட்டுறது மூலமாக ஆம்ஸ்ட்ராங்கை வில்லனா காட்டுறாங்கன்ற மாதிரி சொல்ல வரீங்க.
அதுதான் ஆம்ஸ்ட்ராங்கே ரவு.
என்ன தேவை இருக்குது காவல்துறைக்கு? காவல்துறைக்கு அது அந்த என்ன தேவை இருக்குது?
அப்போ நீங்கள் தான் சும்மா உட்காந்துட்டு மீடியாலெல்லாம் பேசிட்டு இருக்கோம். நம்ம தான் உட்காந்துட்டு ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஆளுமை, தேசிய கட்சியினுடைய மாநில தலைமை, அந்த பிம்பத்தை உடைக்கணும் இல்லையா?
ம் ஓ, அந்த பிம்பத்தை உடைக்கணும்.
அப்படியாப்பட்ட ஒரு நபரை வந்து இது அரசினுடைய காவல் உளவுத்துறையினுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே நடந்திருக்க வாய்ப்பு இல்லை, இது ஏதோ ஒரு பின்னணி இருக்குது அப்படின்னு இன்ன வரையும் நம்ம பேசிட்டு தானே இருக்கோம் அதை பற்றி. அப்போ அந்த பிம்பத்தை உடைக்கணும். என்ன ஒரு கோடு இருக்குது, அந்த கோட்டை அடிக்க முடியாது, பக்கத்தில் பெருசாக ஒரு கோடு போடு போடுறாங்க. அதுதான் காவல்துறையுடைய. இப்போ ஆம்ஸ்ட்ராங்க்கும் பாம்சரனுக்கு நேரடியாக உறவு இருக்குன்னா இல்லை, அவன் தம்பி இருந்தாப்புல கூட அவர் அரசியல் ரீதியாக பயணிச்சாப்புல.
ம்
அவங்க தம்பி யாரு? தென்னு வந்து அண்ணன் அண்ணன் பாம்சரனுடைய அண்ணன் வந்து தென்னு தென்னரசு வந்து அரசியல் ரீதியாக பயணிச்சாப்புல.
தென்னரசு அண்ணா
இது பாம்ச இது நம்ம ஆம்ஸ்ட்ராங்க்கு இதுல வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய பங்களிப்பு இல்லை. ஆனா இவர் பண்ண அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த கதிரவனாக இருக்கட்டும், வெள்ளம் வெள்ளமோ கதிரவனெல்லாம் பிரபல ரவுடிகள் இல்லையா, மிக முக்கியமான நபர்கள். அப்போ அவங்கள போடும்போது அப்போது இந்த தரப்பில் வந்து நாகேந்திரன் தரப்பு வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால், எப்படியாவது பாம் சரவணன் இப்போ ஒன்றும் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினெட்டு எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டு எனக்கு வந்து ஒரு பொய்யான வழக்கில் வந்து கைது செஞ்சு குண்டர் சட்டம் போட்டுறாங்க. அப்போ வந்து ஏ கே விஸ்வநாதன் சொல்லி கமிஷனர் இருக்கார் இல்லைங்களா, சென்னை கமிஷனர். அவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், என்ன நியாயமான விஷயம் அவர்கிட்ட போய் பேசுகிறேன். பேசும்போது அவருக்கு எனக்கு கொஞ்சம் வாக்குவாதம் ஆயிடுச்சு, யார் விஸ்வநாதன் எனக்கும். அப்போ என்ன சார் சார் என்ன சார் அநியாயமாக இருக்குது, ஐம்பது லட்ச ரூபா கொடுத்தவன் இவன், ஐம்பது லட்ச ரூபா வாங்கிட்டு ஏமாத்தினவன் இவன், கொடுத்தவனை வந்து கடத்தல் பண்ணாவும் ஏமாத்தினவனை வந்து தொழிலதிபராகவும் போட்டு பேப்பரில் போடுறீங்க, செய்தி கொடுக்குறீங்க, கைது பண்ணிட்டு, இதுதான் காவல்துறையுடைய நீதியான்னு கேட்டேன். இது என்ன தப்பா நான் கேட்டது?
இல்ல.
கமிஷனர் கிட்ட இப்படி கேட்குறேன். அவர் என்ன பண்ணுறாரு, என்ன நீங்கள் இப்படியெல்லாம் பேசுறீங்க, எங்கிட்டயே வந்து முரண்டு பிடிக்கிறீங்க. நான் முரண்டு பிடிக்கல சார், அவன் ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துருக்கான் சார், ஏமாத்தினவனை வந்து போய் கேட்டு அவன் பணம் கேட்டு வார்த்தைகள் பேசியிருக்கலாம், இல்லை அடிக்க கூட போயிருக்கலாம், எல்லாமே போயிருக்கலாம். அதுக்காக வந்து அவனை ஏதோ கடத்தல் மன்னன் மாரி இவனை ஏதோ தொழிலதிபர் மாரி ஆக்கியிருக்கீங்களே சார், இது என்ன சார் நியாயம் இது அப்படின்னு சொல்லி கேட்டேன் இல்லையா. அந்த கடுப்பில் என்ன பண்ணுறாரு, அந்த கடத்தல் வழக்கில் என்னை கைது பண்ணி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் குண்டச்சட்டத்தில் போட்டார்.
ம்.
இது ஏன் சொல்ல வரேன்னா, இதில் ஒரு பாயிண்ட் இருக்கு போட்டாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால், புழல் சிறை ஒன்றில் வந்து எங்களை அடைச்சி வச்சுருக்காங்க, ஒரே பிளாக் தான். அப்போ பாம் சரவணன் அங்கே தான் இருக்காப்புல, அதே பிளாக்ல தான் இருக்காப்புல. அப்போ நாகேந்திரன் குரூப் வந்து பாம் சரவணன் போடுறதுக்காக பிளான் பண்ணுறாங்க ஜெயிலில் வச்சு. ஏன்னா வெளியே மாட்ட மாட்டோம், உள்ளே போடணுன்றது இவங்களுடைய பிளான். யாரு? நாகேந்திரனுடைய பிளான் போல இருக்கு. அப்போ அந்த நேரத்தில் தான் என்ன ஆகுதுன்னு சொன்னால், பாக்ஸர் முரளின்னு சொல்லி ஒரு பையன், அவனும் விவசாய படியை சேர்ந்தவன் தான். அவன் வந்து பாம் சரவணன் கூட இருக்க நபர், அவனும் அவன் முக்கியமான நபர். அப்போ அவன் என்ன பண்ணுறாங்கன்னா, அவன் அதாவது உள்ள இருந்து நாகேந்திரனுக்கு தகவல் போகுது, பாம் சரவணன் தான் முரளியா, யாரு பாக்ஸர் முரளியா பாம் சரவணன் அப்படிங்கும்போது, இல்லை பாம் சரவணன் அப்புறம் வேண்டாம் முரளியை போட்டுடலாம். அப்போ முரளியை வந்து சிறைக்குள்ளே வச்சு போடுறான். பா யார் பாக்ஸர் முரளின்றாங்க இல்லையா. அப்போ நான் உள்ளவே இருக்கேன், என் செல்லில் தான் உட்காந்து சாப்பிடுவான், எல்லாமே உட்காந்து எங்களோட தான் பேசுவான் அதிகமாக பாக்ஸர் முரளி. நான் பேசிகிட்டே இருக்கிற நபர் பிசிபி வருது. பிசிபி வந்துன்னா, அது பிசிபின்றது என்னன்னு சொன்னீங்கன்னா, அதாவது பிரிசனர்ஸ் கேஷ் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லிட்டு பிசிபி அது வந்திருக்கு, எல்லாம் அதை வாங்க போகிறாங்க.
கேஷ்
அப்போ இவன் பைட் எடுத்துகிட்டு போகிறோன்னா, பயனா நான் போய் பாத்ரூமுக்கு போயிட்டு வரேன், நம்ம சாப்பிடுவோம் உட்காந்து அப்படின்னா, போயிட்டு வாப்பான்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டு உட்காந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை, திடீர்னு பசங்க ஓடி வந்து பை பை உங்க கூட உட்காந்து பேசிட்டு இருப்பார்ல, அவர் செத்துட்டார் பை. எனக்கு ஒன்றுமே புரியல, யார் யாருன்னு போய் ஏழு போய் பார்க்குறேன் பாக்ஸர் முரளி. அப்போ பாம் சரவணன் அங்கே தான் இருக்காரு, அதே அங்கே பக்கத்து செல்லில் இருக்காரு, என் செல்லுக்கு எதிர் செல்லில் தான் இருக்காரு. எனக்கு அதிர்ச்சி, ஏன்டா என்னடா ஆச்சு? இந்த இடத்துல தொண்டை இருக்கு இல்லையா, இந்த செருப்பு தைக்கிற அந்த இது இருக்கு இல்லையா, செருப்பு இது பண்ணுவாங்கல்ல, அந்த கத்தி, அந்த கத்தியில் இங்கேருந்து இங்கே குத்தி இந்த தொண்டை மட்டும் எடுத்துட்டாங்க, தொண்டை மர்மஸ்தானத்தை எடுத்துட்டாங்க.
நூல். ஆமா.
ஒரு பத்து நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிச்சு, எதிர்பார்க்கவே இல்லை. இது வெளியே சிறையில் அப்படி ஒரு கொடூர கொலையை நான் பார்த்தது. நானும் இருபது வருஷம் சிறையிலே இருந்திருக்கேன். அப்படி ஒரு கொடூர, எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆச்சு. எப்படி நடந்தது, என்னடா, போய் பாத்ரூமில் போய் உட்காந்துருக்காப்புல, அது பப்ளிக் பாத்ரூம். அதாவது ஒவ்வொரு செல்லையும் பாத்ரூம் இருக்கும், அது இல்லாமல் வெளியும் பாத்ரூம். அப்போ வெளியே பாத்ரூம் போய் உட்காந்துருக்கும் போது இவங்க ஏற்கனவே தெரிஞ்சிருக்காங்க இந்த மாதிரி வராங்கன்னு சொல்லும்போது ஒரு நாலு பேர் ரெடியாக இருந்துட்டு மேலேருந்து கரெக்டாக குதிச்சு கத்த கூட முடியாது. பாக்ஸர் முரளிருந்து சாதாரணமான நபர் இல்லை, நல்லா பாக்ஸர், நல்லா ஃபைட்டர் ஆகும். அசால்ட்டாக இப்போ ரெண்டு மூணு அடுக்கு மா மத்தியிலேருந்து அசால்ட்டாக குதிச்சுட்டு ஓடுற பையன், அந்த அளவுக்கு ஒரு ஸ்டெம்டா உள்ள பையன், சாதாரணமான நபர் இல்லை அவனும். பட் அவன் எதிர்பார்க்காத அளவுக்கு அவன் உட்காந்து அப்படியே மூஞ்சில போட்டு இந்த இடத்துல வேற எங்கேயுமே உடம்புல. நான் போய் பாடியை தூக்கிட்டு போகும்போது எனக்கு அப்படி பார்க்குறேன், எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இங்கே இந்த தொண்டை மட்டும் எடுத்துட்டாங்க. அப்போது பாம் சரவணன் போடுறதுக்கு தான் பிளான் ஆகி உள்ளே வந்திருக்காங்க ஒரு சில பேர். அங்கே அவங்களுக்கும் அந்த குண்டை சட்டம் தான் போட்டுட்டு பாம் சரவணன் எப்படியாவது முடிச்சிடணும் உள்ள அப்படின்னு. அப்போ பாம் சரவணனா பாக்ஸர் முரளியான்னு போது பாக்ஸர் முரளி தான் பாம் சரவணனோட முக்கியமான நபர். ஏன்னு சொன்னால் வெளியே கிடைக்காத நபர்கள் இவங்க. பாம் சரவணா இருக்கட்டும், பாக்ஸர் முரளி. பாக்ஸர் முரளி எப்படின்னா நீங்களே பார்த்தா ஸ்லாம் பைன்னு சொல்லுவீங்க. ஏன்னு சொன்னீங்கன்னா அந்த அளவுக்கு பெரிய தாடி, மீசெல்லாம் எடுத்துட்டு ஷார்ட்டாக முடி வெட்டிக்கிட்டு போனால் எப்படி இருக்கும், பாய் மாதிரியே இருப்பான். அப்படிதான் இருப்பாப்புல. ஆள் கருப்பா ஃபுல்லாக தாடி. நானே ஏமாந்துருக்கேன், அந்த மாதிரி தான் இருப்பாப்புல. அதனால வெளியே அவனை வந்து கண்டுபிடிக்க முடியல அவனை போடுறது. ஆனால் சிங்கிள் மேன் தான், ஒரு குரூப் கூட இல்லை. நான் கூட சொல்லுவேன், கொள்ளையில போய் இவ்வளோ சம்பாதிக்கிற ஒரு பத்து பசங்களை கூட வச்சுக்கிட்டு சோறு கீறு வாங்கி கொடுத்து ஜெயிலில் இருக்க வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா கஞ்சன் பத்து பைசா செலவு பண்ண மாட்டான், நல்லா சம்பாதிப்பான். வெளியே வந்தான்னா அந்த ரியல் எஸ்டேட் ரியல் எஸ்டேட் ஒரு விதமான லிங்க் வச்சு நல்லா சம்பாதிப்பான். அந்த சிங்கிளாக இருக்கணும் இருக்கணுன்றதுக்காகவே செத்து போனான். இல்லை அவங்க கூட இப்போ பாம்சரன் தொடர்ந்து சொன்னால் அவர் பெரிய டீமோட இருக்காப்புல, பத்து இருபது பேர் இருக்காங்க. அப்போ அவங்ககிட்ட நெருங்க முடியல ஜெயிலுக்குள்ள. அப்போ இவன் சிங்கிளா இருக்கான், அப்போ இவனை போட்டுடுறாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த ஒரு நிகழ்வு. சிறைக்குள்ளே வந்து ஒரு கைதி கொலை அப்படின்னு சொல்லி வந்திருக்கு, நீங்க பத்திரிகைலாம். அப்போ அந்த அளவுக்கு பாம்சரன் வந்து முக்கியமான நபர். யாரு? நாகேந்திரனுக்கு எதிராக. இப்போ காதுகுத்து ரவி, நாகேந்திரன் ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இப்போ காதுகுத்து ரவி வந்து பாம்சரன் இயக்கிறாப்புல அப்படின்னு சொல்லி நாகேந்திரன் நினைக்கிறாப்புல. அது உண்மை என்னன்னு நமக்கு தெரியாது. அதாவது காதுகுத்து ரவியும் பாம்சரனும் ரெண்டு பேரும் ஒன்றா வராங்களா, உண்மையில பொருளாதாரம்லாம் நான் காதுகுத்து ரவி தான் கொடுக்குறானா இல்லையான்றது தெரியாது. பட் இதுல ஆம்ஸ்டாங்குன்ற ஒரு கேரக்டர் கொண்டு வந்து இவங்க என்ன பண்ணுது போலீஸ் இதுக்குள்ள சேர்க்கு. ஏன்னு சொன்னா அந்த தென் என்ற தென்னரசு இருக்காப்புலையா அவங்க அண்ணன், அது பாம்சரனுடைய அண்ணன், அதனால வந்து பாம்சரன் வந்து ஆம்ஸ்டாங்குடைய ஆளுன்ற மாதிரியே சேர்க்குறேன்.
அண்ணன்
அதனால தான் வந்து இந்த கொலை நடந்ததாகும். எப்படின்னா இந்த இந்த கனெக்ஷன் இது இதுதான் தமிழக காவல்துறையினுடைய ட்விஸ்டிங்கே. இது கதிரவன், வெள்ளை உமா,
இல்லை, இப்போ செய்தி ஊடகங்கள்ல கூட ஆம்ஸ்ட்ராங்கருடைய நெருங்கிய நண்பரான அல்லது நெருங்கிய தொடர்புடைய அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் தான் பயன்படுத்தி
அதுதான் சொல்கிறேன். ஆக்சுவலாக ஆம்ஸ்டாங்க்கும் பாம்சரனுக்கும் தொடர்பு இல்லைன்ற நான். ஆம்ஸ்டாங்க்கும் பாம்சரனுடைய அண்ணன் தென் என்ற தென்னரசுக்கும் நிறைய நட்பு, ரெண்டாவது கட்சியினுடைய ரீதியாகவும் சரி நல்லா நெ நெருங்கிய நண்பர்கள் அவங்க ரெண்டு பேரும்.
கட்சி ம்
அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இல்லை பாம்சரனுக்கும் ஆம்ஸ்டாங்க்கும் தொடர்பு இருக்குன்னா இல்லை, புரியுதுங்களா? ஆனால் அந்த போஸ், அதாவது நாகேந்திரனுடைய தம்பி பிர்லா போஸை போட்ட பிறகுதான் என்ன ஆகுதுன்னு சொன்னால் ஆம்ஸ்ட்ராங் சரவணனுக்கு உதவுறாரு போல இருக்கு அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. பட் ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்தவரைக்கும் அந்த விஷயத்துக்கெல்லாம் போகவே இல்லை. ஏன் தென்னை போட்டவனையே பதில் போடணுன்ற எண்ணம் ஆம்ஸ்ட்ராங்க்கு இருந்தது இல்லையா? அவங்க கூட நெருங்கி இருந்த நபர்கள் அரசியல் ரீதியாக போயிட்டாப்புல இல்லையா? அதனால வேண்டாம் சொல்லிட்டு எல்லாமே நம்ம சமூகத்துக்குள்ளே வெட்டிக்கணுமா குட்டிக்கணுமா அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்காங்க.
அவர் தெளிவாக தான் இருந்திருக்காரு.
ஆனாலும் இது என்ன ஆகுதுன்னு சொன்னால் இப்போ தென்னுடைய தம்பி அப்படின்னு சொன்னால் யார் இருந்தாலும் நானே இப்போ என்ன பண்ணுவேன், தென் வந்து அரசியல் ரீதியாக நம்ம கூட இருந்தாப்புல பழகியிருக்காப்புல, சரி வாமா அப்படின்னு தானே பேசுவாங்க. அந்த மாதிரி தானே ஒரு உறவு தவிர இயக்கிறதே ஆம்ஸ்டாங்குன்ற மாதிரி காவல்துறை இன்னைக்கு ஒரு கட்டமைக்குது. அதுதான் மிகப்பெரியது, கட்டமைச்சு வச்சிருக்காங்க. என்னன்னா அப்படி கட்டமைச்சதான் ஆம்ஸ்டாங்கு ஒரு குற்றவாளி, அவனும் ஒரு ரவுடிப்பா, இவனுக்கு ரவுடி பசங்களுக்குள்ளே ஏற்பட்ட ஒரு மோதல்பா. எப்படி கதிரவன் செத்து போனாப்புலையே, எப்படி வெள்ளம்மா செத்து போனாங்களோ, எப்படி வந்து இவங்கெல்லாம் செத்து போனாங்களோ அதே மாதிரி தான் ஆம்ஸ்டாங்கு செத்து போனான். இதுதான் தமிழக காவல்துறை, தமிழக அரசு செய்து
ஏதோ ஒரு ரெண்டு ரவுடிங்களுக்குள்ள நடந்த பிரச்சனைன்ற மாதிரி முடிக்க போகிறாங்க.
அப்படின்னு கட்டமைக்கணும். அதுக்கு தான் இப்போ பாம் சரவணனை வந்து பயன்படுத்துகிறாங்க. பாம் சரவணனை பிடிச்சா கைது பண்ணிட்டோம்னா இது இதாவது சுட்டு பிடித்தோம்.
இல்லை, இப்போ எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாம ஆம்ஸ்ட்ராங்கோட தொடர்பு படுத்தினா நீங்க சொல்ற குற்றச்சாட்டு கூட நியாயம் சொல்லலாம்ல. தென்னரசுடைய தம்பி தென்னரசுக்கு தெரிஞ்சிருக்குன்னா அப்போ தம்பிக்கு அவர் தெரிஞ்சிருக்கும்ல, ஆம்ஸ்ட்ராங் யாருன்றது தெரிஞ்சிருக்கும், அவங்க அறிமுகமான நபர்களாக தானே இருந்திருப்பாங்க.
அதாங்க அறிமுகம் இருக்கலாம், பேசி இருக்கலாம், பழகி இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். பட் ஈர்க்கிறதே ஆம்ஸ்டாங்குன்றது கொண்டு வராங்கல்ல, அதனால தான் இந்த படுகொலை நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி அப்படியே கொண்டு சுற்றி வளைக்கிறாங்க இல்லையா. ஆனால் ஆம்ஸ்டாங்குடைய படுகொலைன்னு பார்த்தீங்கன்னா ஆருத்ரா இது கேரக்டருக்குள்ளே கொண்டு வரல, விசாரணை வளையத்துக்குள்ளே போலீஸ் இதுலேயும் கொண்டு வரலையே. ஏன் கொண்டு வரல? ஆருத்ராவுக்காக தான் கொலை நடந்ததுன்னு சொல்லி அந்த கொலை ஆம்ஸ்ட்ராங் படுகொலை ஆன உடனே திமுக ஊடகங்களே எழுதிச்சா இல்லையா? அப்போ ஆருத்ரா விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வரலையே. இவன் கொலை பண்ணவன் இவன் இருக்கலாம், பைக் வாங்கி கொடுத்தவன் இவன் இருக்கலாம், கத்தி தீட்டி கொடுத்தவன் இவன் இருக்கலாம், போகிறவங்களுக்கு தண்ணி வாங்கி கொடுத்துருக்கலாம், பைக் வாங்கி கொடுத்துருக்கலாம், அங்கே உழவு பார்த்துருக்கலாம். இதெல்லாம் நீங்கள் பிடிச்சதெல்லாம் உண்மையாக இருக்கலாம். பட் இவங்களை இயக்கியது யார்? இந்த ரத்தம்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க நீங்கள். ரத்தம்னு ஒரு படம் பார்த்தீங்களா? அந்த படத்தில் அப்படி தான் கொண்டு வருவாங்க எல்லாமே. அவனுக்கே தெரியாது. ஆனால் அந்த இயக்குனது ஒரு பெண்ணாக இருக்கும். அது கடைசியாக விசாரணையினுடைய இறுதியில் ஒரு பெண்ணாக இருக்கும். அதே மாதிரி வந்து ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை வந்து இவங்களெல்லாம் கரெக்டாக தான் நீங்கள் கைது பண்ணது எல்லாமே. ஆனாலும் அதை இயக்கியது யார்? அந்த இயக்குனர் யார்? ஆம்ஸ்ட்ராங் படுகொலை இயக்குனர் யார்?
அது இன்னும் விடை தெரியாத ஒரு கேள்வியாக தான், மர்மமாக தான் இருக்கு கேள்வி.
அதேங்கிறது விடை தெரியும். அதுதான் ஏ ஒன்னாக்கி அதை ஒரு கால் இது உங்களை மாதிரி என்ன மாதிரி ஏதோ ஒரு பொதுநல வழக்கு போட்டு இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும், சிபிஐ விசாரணை பண்ணி இந்த லிங்க்கு ஃபுல்லாக எங்கே எடுத்துருவாங்களோன்றது தான் அவசர அவசரமாக என்ன பண்ணுறாங்க. ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் இருக்கக்கூடிய ஏ ஒன் அக்யூஸ்டுக்கு என்கவுண்டர் போடுறாங்களா இல்லையா திருவங்கடத்தை. அப்போ இந்த பாம் சரவணன் என்ற நபர் உருவானது எப்படின்னு சொன்னால், நாகேந்திரன் கூ தம்பி கூட இருந்த ஒரு நபர் தான் பாம் சரவணன். நாகேந்திரன் தம்பி படுகொலைக்கு முக்கியமாக கதாபாத்திரத்தில் செயல்பட்டதாகவும், அதன் பிறகு காதுகுத்து ரவி வந்து பாம் சரவணனை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு கதிரவன் என்ற முக்கியமான ரவுடி, வெள்ளை உமான்ற ரவுடி, இப்படி முக்கியமான நபர்களை, அதாவது காதுகுத்து ரவிக்கு எதிரான நபர்கள் எல்லாம் ஒன்றா இருந்தவங்க தான் இவங்க இருந்தாலும் இவங்கெல்லாம் முக்கியமான நபர்கள்லாம் போடுறதுக்கு பாம் சரவணன் தான் பக்கபலமாக இருந்தார் என்ற மாதிரி. இப்போ அடுத்தது யார் இருக்காங்கன்னா அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நாகேந்திரன் தான் இருக்காப்புல. அப்போ நாகேந்திரனுடைய இதுவை வந்து ஒடுக்கணும், அவரை அழிக்கணும்னு சொன்னால் அதுக்கு பாம் சரவணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கதிரவன் நினைக்கிற மாதிரி அதான் ஒரு ஒரு விதமான ஒரு இது.
கிட்டத்தட்ட சினிமாவை மிஞ்சிய சம்பவங்களாக தான் நீங்கள் சொல்றதெல்லாம் பார்க்க முடியுது.
இல்லை, சினிமாவை விட ரொம்ப சினிமாவில் அஞ்சு பைசாக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கமர்ஷியலாக இது பண்ணிடுவாங்க.
ஆமாம்,
ஆனால் சினிமாவை மிஞ்சிய செயல் தான் உண்மையில நடந்துட்டு.
இல்லை, உங்களுடைய இவ்வளோ தகவலின் அடிப்படையில் நான் இறுதியில் புரிஞ்சுக்க ஒரு புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங்கை ரவுடியோட சேர்க்கணுன்ற மாதிரி ஒரு மோட்டிவ்ல செயல்படுறாங்கன்றதான்.
அதுதான் இப்போ இதில் ட்விஸ்ட்டு.
பன்னீர்செல்வங்கிற ஒரு நபரை பாம் சரவணன் ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே எரிச்சு, ஏதோ முன்பகை காரணமாக அவருடைய அண்ணனுடைய மர்டரில் சம்மந்தப்பட்டவருங்கிறதுக்காக எரிச்சு கொண்டுதான் இப்போ வாக்குமூலம் கொடுத்துருக்கிறதா செய்திகள் எல்லாம் வருது. இப்போ இப்போ இது இதுவும் வந்து ஒரு அரசியல் ரீதியாக கொண்டு போற படுகொலையா இல்லை ரிவெஞ்ச் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சு?
இல்லை, அதான் நான் சொன்னேனே, அவர் வந்து அங்கே நாகேந்திரன் கூட தம்பி கூட இருக்காப்புல இருந்துட்டு நாகேந்திரன் தம்பி கொலை பண்ணதுக்கப்புறம் தான் அவருக்கு உண்டான ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாப்புல. பாம் சரவணன் வந்து அவர் ஏ ப்ளஸ் ரவுடியாக மாறுறாப்புல. அதன் பிறகு தான் கதிரவனெல்லாம் சாதாரணமான நபர் இல்லை, பிரபல ரவுடிங்க அவங்க. வெள்ளவங்கெல்லாம் நினச்சி பார்க்குற அளவுக்கு பெரிய ரவுடி. அவங்களெல்லாம் போடுறதுக்கு வந்து முக்கியமாக செயலாற்றிய நபர் இவர் அப்படின்னு சொன்னால் சாதாரண நீங்கள் பாம் சரவணனை சாதாரணமாக பார்க்க முடியாது.
ஆள் பார்க்கும்போது டிவியில் காட்டும்போது ஏதோ வறுமை கோட்டு கீழே வாழ்ற மாதிரி இருந்தார்.
அதான் சொல்கிறேன், சா சிம்பிளாக தான் இருப்பார், குள்ளமாக இருப்பாப்புல, ஒல்லியாக இருப்பாப்புல, ரொம்ப அதிகம் கூட கத்தி கூட பேச மாட்டாப்புல, மெதுவாக பேசுவாப்புல. ஆனால் அதுக்கெல்லாம் வந்து மெயின் கீ வந்து பாம் சரவணன் நினைக்கிறாங்க. இப்போ அதான் எங்கள் நாகேந்திரன் வந்து பிரபலமான நபர், அவரே வந்து பாம் சரவணனை கண்டு பயப்படுறாரு, இவனை எப்படியாவது போட்டால் தான் நமக்கு நிம்மதி, இல்லைன்னு சொன்னால் அவன் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பான் அப்படின்னு நினைக்கிறாருன்னு சொன்னால் பார்த்துக்க, நீங்கள் சாதாரணமான நபர் மாரி இல்லை. ஆனால் இந்த கோஷ்டி எல்லாம் நினைச்சது என்னன்னு சொன்னீங்கன்னா, எப்படியாவது பாம் சரவணனை போடணும். இப்போ காவல்துறை என்ன நினைக்குன்னா, ஒரு கால் பாம் சரவணன் மர்டர் ஆயிடுச்சுன்னு சொன்னால் இன்னும் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடுச்சுன்னு எதிர்கட்சிகள் பயங்கரமாக பேச இறங்கிடுவாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி பாம் சரவணனை பிடிச்சி உள்ளே போடணும். அதுக்கு தான் அவங்க மனைவி என்ன பண்ணுறாங்க, என்கவுண்டர் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி ரிட்டே போடுறாங்க. என்கவுண்டர் பண்ண போகிறாங்க, இதை வந்து தடுத்து நிறுத்தணும், என் கணவருக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாம் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஊடகங்களை பேட்டி கொடுக்குறதும் உயர்நீதிமன்றத்தில் ரிட்டு போடுறதும் எல்லாமே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாலாஜி இவர் என்னது பன்னீ பன்னீர்செல்வம் என்ற நபர் வந்து எரிச்சு கொண்ட வழக்கு இருக்கலாம். அவன் தான் சொல்கிறேன். இப்போ இது நான் சொன்னது ஒரு லிஸ்ட்டில் உள்ள ஏ பிளஸ் ரவுடி முக்கியமான நபர்கள் தான் நான் பேரை சொன்னேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கலாம் அவங்களுக்குள்ள. அவங்க இன்னும் என்னென்ன பண்ணாங்களோ நமக்கு அதெல்லாம் தெரியாது, பட் மேபி இருக்கலாம்.
கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னது போல இது ஒரு ரிவெஞ்ச் அப்படிங்கிற ஒரு மோட்டிவ்ல தான் ஃபுல்லாகவே நடந்துகிட்டு இருக்கு.
Full hundred percent. அதனால் பாம் சரவணன் வந்து ஆரம்பத்தில் சாதாரணமாக இருந்த நபர் தான். அதை வந்து இந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ரவுடிகள் கொலையில் வந்து முக்கிய தொடர்பு இருக்காருன்றது தான்.
பல்வேறு விஷயங்கள் நம்ம பேசியிருக்கிறோம், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். நேரம் ஒதுக்கி பேட்டி கொடுத்தமைக்கு நன்றி.